ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதியும் பன்னெண்டாம் இடத்த அதிபதியும் சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் என்ன விதமான பலன்கள் வந்து உண்டாகும், இல்லை என்ன விதமான பாதிப்புகள் வந்து உண்டாகுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு ஒன்றாம் இடம் ஆறாம் இடத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அதாவது ஒன்றாம் இடம்ங்கிறது லக்னம், ஆறாம் இடம்ங்கிறது ஒரு தீயஸ்தானம், ரெண்டுக்கும் அதிபதி வந்து சுக்கிரன். அதே மாதிரி ஏழாம் இடம், அதாவது களத்திரஸ்தானம், அதாவது நம்முடைய திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து அதிபதியே இங்க விரயமான பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய். ஆக ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் அதிபதிகள் சேர்க்கைங்கிறது ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உண்டானா என்ன மாதிரி பலன்கள் உண்டாகும், இல்லை என்ன மாதிரி பாதிப்புகள் அவங்களுடைய வாழ்க்கையில உண்டாகுங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து மேஷ ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நெருக்கமாக இருக்கு. அதாவது செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஒரு ஆறு டிகிரிக்குள்ள ரெண்டு பேரும் இருக்காங்க. அதாவது அவங்களோட இடைவெளி வந்து ஆறு டிகிரிக்குள்ள இருக்கு. இல்லை ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திர சாரத்துல இருக்காங்க அப்படின்னா இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எதிரொலிக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து எந்த எந்த வீட்டில் வேணாலும் இருக்கலாம். இப்ப லக்கணத்துல இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணாம் இடத்துல இருக்கலாம், எந்த வீட்டில் வேணாலும் இருக்கலாம். அல்லது செவ்வாய் வந்து சுக்கிரன், இப்ப செவ்வாயும் சுக்கிரனும் நேர் எதிர எதிராக இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருக்கு. அதே நேரத்துல சுக்கிரன் வந்து இங்க ரிஷப மீன ராசியில இருக்கு அப்படின்னா இங்க வந்து நேருக்கு நேராக இருக்கக்கூடிய பலன்கள் செவ்வாய் சுக்கிரனும். அல்லது செவ்வாய்க்கு வந்து நாலாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துக்குரிய பார்வை வந்து உண்டு. இப்ப செவ்வாய் வந்து ரிஷ் இப்ப வந்து மகரத்துல இருக்கு. அப்ப நாலாவது பார்வையா மேஷத்தை பார்க்கும். அப்ப அப்ப சுக்கிரன் வந்து ஒன்னு ஆறுக்குரிய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஏழு பன்னெண்டுக்குரிய செவ்வாய் வந்து இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து நாலாவது பார்வையா பார்த்தாலும் இங்க செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைங்கிறத எடுத்துக்கணும். அல்லது இப்ப பன்னெண்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துக்குரிய ஆறாம் இடத்துல, அதாவது ஆஹ் துளாராசியில வந்து இருந்தாலோ, இல்லை ஒன்று ஆறுக்குரிய சுக்கிரன் ஆறாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் இங்க இவங்களுக்கு மேஷராசியில இருந்தாலோ, அதாவது ஆறாம் இடத்து அதிபதி பன்னெண்டுல இருந்தாலோ இல்லை பன்னெண்டாம் இடத்து அதிபதி ஆறுல இருந்தாலோ, இப்ப இப்ப நம்ம சொல்லக்கூடிய விளைவுகளை வந்து ரிஷப லக்கணத்துக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம். என்ன அப்படின்னா, முதல்ல பொதுவா இந்த மாதிரி ஒரு அமைப்பு செவ்வாய் சுக்கிரன் அதிகமாக சேர்ந்தா இவங்களுக்கு வந்து உலக வாழ்க்கையில ரொம்ப அதிகமான நாட்டம் இருக்கும். அப்படின்னா என்ன, எல்லாத்தையும் வாங்கணும், எல்லாத்துக்கும் சொந்த அதாவது பா கண்ணில் படக்கூடிய பொருட்கள் எல்லாம் வாங்கணும். இப்போ வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஆடம்பரமாக வாழணும், சொகுசாக வாழணும், நல்லா வந்து தாம்பத்திய உறவுகளை அணுகிக்கணுங்கிற அந்த எண்ணங்கள் வந்து ரொம்பவே மேலோங்கி இருக்கும். இது வந்து முதல்ல. ரெண்டாவது, செவ்வாய் சுக்கிரன் சே சேர்க்கை அதிகமாக இருக்குன்னா இவங்க எளிதில் காம வயப்படவோ இல்லை காதல் வயப்படக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் கண்டதும் காதல் அப்படிங்கிற அந்த அமைப்பை வந்து கொண் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அடுத்து இவங்க என்னதான் வந்து சீக்கிரமாக கல்யாண காதல் வயப்பட்டாலும் சீக்கிரமாக கல்யாணம் ஆனாலுமே எவ்வளோக்கு எவ்வளவு இவங்க வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறாங்க இல்லை எவ்வளோக்கு எவ்வளவு சீக்கிரமாக காதல் வயப்படுறாங்களோ அதே அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில பல விதமான பிரச்சனைகள், அதாவது கல்யாண வாழ்க்கையிலேயோ இல்லை இவங்களுடைய காதல் வாழ்க்கையிலேயோ பல பிரச்சனைகள் சிக்கல்களை இவங்க சந்திக்கக்கூடிய நிலைமை வந்து உண்டாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுடைய பொதுவாக செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் அங்கே கலத்திர தோஷம் உண்டாயிரும். அது ஒன்று கணவன் மனைவிக்குள்ள கடுமையான சண்டை சச்சரவு வந்து கோர்ட் வரைக்கும் போகிறது, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து எதிரிகள் மாதிரி வந்து சண்டை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கிடலாம். அல்லது கணவனோ இல்லை மனைவியோ கடன் தொல்லையாலேயோ இல்லை நோய்வாய்ப்பட்டோ இல்லை பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறதுக்கும் இது வந்து ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு காதலையோ இல்லை காமத்தையோ இல்லை திருமணத்தையோ ரொம்ப சீக்கிரமாக கொண்டு வரும். எவ்வளோ தூரம் அதை சீக்கிரமாக கொண்டு வருதோ அதே அளவுக்கு அந்த கல்யாண வாழ்க்கையிலேயோ இல்லை காதல் வாழ்க்கையில அவங்களுக்கு வந்து பல விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகளை வந்து கொண்டு வரும். இது ஒன்று. அடுத்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த ரிஷபலக்கணத்துக்காரங்களுக்கு பொதுவாகவே இவங்களுக்கு வந்து ஒன்று கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். சரி எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை நின்று பார்த்துக்கலாம்னு அந்த தள்ளி போடக்கூடிய குணம் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அல்லது இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலுமே அதில் இருக்கக்கூடிய ச அதாவது நிறைவான விஷயங்கள் வந்து கண்ணுக்கு தெரியாது, குறைவான விஷயங்களே கண்ணுக்கு தெரியும். இப்போ இதில் குறை, இப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா நல்லா இருக்குன்னுங்கிற வார்த்தை வராது, எது சரியில்லையோ இது சரியில்லை அப்படிங்கிற அந்த அதை சொல்லக்கூடிய அந்த குணம் வந்து இருக்கும். அப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை அவங்க வந்து எதுவுமே வந்து பார்க்க மாட்டாங்க. முதல்ல அதில் இருக்கக்கூடிய அதாவது நேர்மறையான விஷயங்கள், அதாவது நெகட்டிவான விஷயங்கள் தான் அவங்களுடைய கண்ணுக்கு வந்து முதல்ல வந்து தெரியும். அதே மாதிரி இங்கே வந்து பொதுவாக வந்து ஒன் அதாவது செவ்வாய் சுக்கிரன் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு வந்து சேரும்போது வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், அதாவது அடிக்கடி வந்து டைஜஷனில் வந்து எனக்கு வந்து பிரச்சனைகள், அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையாவே வந்து வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு இருந்தால் தான் சொல்றது தான் மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிற அந்த அதிகார மனப்பான்மை வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து அடுத்தவங்க சொல்றதை கேட்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்காது, மற்றவங்க வந்து நான் சொல்றதை வந்து கேட்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து இயற்கையில இவங்களுக்கு வந்து இருக்கும். இது இப்போ வந்து ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு இது வந்து சில வகையில வந்து நல்ல பலன்கள், சில வகையில தீய பலன்களை வந்து சொல்லியிருக்கு. இப்போ நல்ல பலன்களை இன்னொன்று அப்படின்னா இவங்க பொதுவாக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காதல் வயப்படுறது, காம வயப்படுறது பொதுவாக வந்து அந்த வயசுல, அதாவது நான் அதாவது இவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு இப்போ காதலிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த துணை கிடைக்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். இப்போ சின்ன வயசுல வந்து அதை நம்ம என்ன நினைப்போம், ஆக்சுவலாக வந்து இது வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமான விஷயம், என்னால் சீக்கிரமாக ஒருத்தரை க காதலிக்க முடியுது, என்னால் சீக்கிரமாக ஒருத்தரை கல்யாணம் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு அதை அதை வந்து நம்ம வந்து நமக்கு இது வந்து ஒரு அட்வான்டேஜ்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையில் உண்டாகும். அதை எதை இவங்க அட்வான்டேஜ் நினைக்கிறாங்களோ அதுவே இவங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் அதிகமாக சேர்ந்தது நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்களுக்கு வந்து கண்டதல் ப க கண்ணால் பார்க்குறதெல்லாம் வாங்கணும், சாப்பிடணும், அனுபவிக்கணும், ஊர் ஊராக சுற்றணும், அந்த அந்த மாதிரி பொதுவாக வந்து உலக வாழ்க்கையில் இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான நாட்டங்கள் இருக்கும். அப்போ அதிக அதிகமான நாட்டங்கள் இருக்கும்போது என்ன ஆகும், இப்போ இப்போ அந்த நமக்கு தேவைக்கு ஏற்ப பணம் இல்லை அப்படின்னா நம்ம போய் கடன் வாங்குவோம். அப்போ நிறைய கடன் வச்சுருக்கோம். அப்போ ரெகுலராக நம்ம வந்து மாதம் மாதம் வந்து பேங்குக்கு இஎம்ஐ கட்டியிருக்க இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து உருவாக்கலாம். இல்லை இவங்க அதிகமாக வந்து இவங்களுடைய வாழ்க்கை முறையால் உங்களுக்கு வந்து இவங்க உடம்புல ஏதோ ஒரு நோய்கள் உண்டாயிருது, அப்போ ரெகுலராக மாத்திரை எடுத்துக்கிறேன், ரெகுலராக நான் ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகளை வந்து இவங்களுக்கு வந்து உருவாக்கிடலாம். இல்லை இவங்க வாழ்க்கை துணை தேடுறதுல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, கல்யாண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ பொதுவாக செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நெருங்கிய சேர்க்கையோ இல்லை பார்வையோ இல்லை சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதோ இல்லை செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதோ பொதுவாக நல்லது இல்லை. மேலும் இது போன்ற பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களில் நம்ம அஸ்ட்ரோஸ்பியர் சேனலில் வந்து நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து எங்களோட எங்களுடைய அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்கள் பேராதரவை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.